வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. 13:15 வாசிங்க.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
அதாவது world wide one God, one religion, ஒரே மதம். இப்போ நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை வச்சு எல்லாரையும் கும்பிட சொன்னாரா? சொன்னார் தானே. அதே மாதிரி பார்வோன் சொன்னாரா? அதே மாதிரி மேதிய பெர்ஷிய கவர்மெண்ட்டில் சொன்னாங்க தானியேல்கிட்ட. என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வார்த்தை, மேதிய அந்த ராஜாவை தவிர வேற யாரை நோக்கியும் விண்ணப்பம் ஏறெடுக்கக்கூடாது. அவங்க அழகாக சொல்லுவாங்க, ராஜாவை தவிர வேற யாரை நோக்கியும் விண்ணப்பம், அதாவதுன்னா அவரை தவிர வேற யாரையும் அவங்க என்ன பண்ணக்கூடாது, கடவுளாக வணங்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஒன் காட். இதுதான் பாபிலோன்ல இருந்துச்சு. இப்போ கடைசி காலத்தில் ஒன் காட் கொண்டு வராங்க. ஏங்க இந்த காலத்தில் அது சாத்தியமா? சும்மா அதெல்லாம் கதை அப்படின்னீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஒன் ரிலிஜனுக்கான உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு தலைவர்களும் அரேபியாவில் கூடி, எங்க அரேபியாவில் கூடி சைன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒன் வேர்ல்டுக்காக ஒன் வேர்ல்டு காடு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வெளிப்படுத்தல் 13:15 சொன்ன ஒரு கடவுளை பார்க்க போறீங்க. இப்போ அந்த கடவுள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் கடவுள் நமக்கு அகைன்ஸ்ட் ஆன்டி கிரைஸ்ட் வரப்போகிறான் அப்படின்னா நம்ம மைண்டில் ஒன்று இருக்கு, அவராக இருப்பார், இவராக இருப்பார், அந்த மதமாக இருக்கும், இந்த மதமாக இருக்கும்னு. ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை, நியூ ரிலீஜியன் வரும்னு சொல்லுது. புது மதம் ஒன்று உலகத்துக்குள்ளே வரும். வாசிங்க தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை வாசிங்க. 11:37.
அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்,
நல்லா கவனிங்க, பிதாக்களின் தேவர்கள்னா புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த கடவுள், ஏன்னா எல்லாமே பிதாக்கள் கடவுள் முன்னாடி உள்ளது. பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும்,
ஸ்திரீகளின் சிநேகத்தையும், எப்படி எப்படி எந்த தேவனையும். இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லும் போது நமக்கு இஸ்லாமியர்கள் எதிரி, இஸ்லாமியர்களுக்கு அவங்க யூதர்கள் எதிரி, யூதர்களுக்கு கிறிஸ்தவர்கள் எதிரி, இப்படி நம்ம ஒன்னொன்னு வச்சிருக்கோம்ல. ஆனா வரப்போற காடு எந்த மதத்திலையும் இருக்க மாட்டான். வரப்போற காடுன்னு சொல்றவன் எந்த தேவனையும் மதியாமலும். நம்ம நினைச்சுக்கிறோம், ஓ ஒன்லி கிறிஸ்டியனுக்கு மட்டும்தான் எதிர்ப்பு. இல்ல, அவன் எந்த தேவனையுமே மதிக்க மாட்டான். எந்த தேவனை மதியாமலும்
எல்லாவற்றிற்கும் தன்னை பெரியவனாக்கி,
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி,
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும்
அப்ப நியூ காட், தன் பிதாக்கள் அறியாத ஒரு காட், அறியாத ஒரு தேவன்.
அறியாத.
அப்பனா வரப்போற கடவுள் எப்படி இருக்க போது, நியூ காட், இது வரைக்கும் நீங்க பார்க்காத கடவுள்.
இது வரைக்கும் ஜனங்கள் வழிபடாத கடவுள், எந்த ரிலீஜியஸ்லையும் இல்லாத கடவுள், எல்லாவற்றுக்கும் பெருசா இருக்கிற ஒரு காடை கொண்டு வர போறான். அந்த காடு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தல் 13:15 சொல்லுது, மேலும் அந்த அரசாங்கம் மிருகத்தின் முத்திரை, அதான் மேலும் அந்த மிருகத்தின் சொரூபம், அந்த கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய அந்த அந்திகிறிஸ்து கொண்டு வரக்கூடியதான அந்த சிலை எப்படி இருக்குமா பார்க்கும். வசனம் சொல்லுது, அந்த மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி.
கொலை செய்யத்தக்க ஆவியை கொடுக்கும்
என்ன வசனம் பாருங்க. இந்த வசனம் இன்னைக்கு நேற்று எழுதுனதில்ல, 1900 வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவில யோவானுக்கு கொடுத்தது. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி, நான் சொல்றது 2020ல இருந்து 24க்குள்ள நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த கடவுள் ரெடியா இருக்கு. இதுதான் அந்த கடவுள், நல்லா கவனிங்க. இதுதான் அந்த நியூ காட். இப்ப கொண்டாந்தாச்சு, இப்ப ரெடியா இருக்குது. இதுக்கு பேர் தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட். இந்த கொண்டாந்துருக்கான் பாருங்க, இதுதான் நியூ காட் வேர்ல்டு வைட். இப்ப என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ள காடுக்கு அவன் உருவம் கொடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் நான் சொல்றதை நல்லா கவனிங்க. நம்ம எவ்வளோ டேஞ்சரான இடத்துல இருக்கிறோம்னு உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட்னா என்னன்னு கேட்டா, இப்ப இருக்கிற எல்லா கடவுளுக்கும் இந்த கடவுளுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ புறஜாதியார் நம்மளை விட்டுருங்க, புறஜாதியார் தங்கள் கடவுளுக்கிட்ட போகும்போது அவங்க போய் தங்கள் குறைகளை சொல்றாங்க. அந்த கடவுள் கேக்குதா? ஆனா கேக்குதுன்னு அவங்க நம்புறாங்க. பதில் கொடுக்குதா? இல்ல, பதில் கொடுக்கும்னு நம்புறாங்க, அவ்வளவுதான். அவங்க கடவுள் பேசுனதை அவங்க பார்க்கல, பதில் கொடுக்கறத அவங்க கேட்கல, பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை. ஆனா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவுனா என்ன? இப்போ உங்களுக்கும் எனக்கும் மூளைன்னு ஒன்று இருக்கு, நம்புங்க, இருக்கு, சரியா? அப்போ அந்த மூளையில எவ்வளோ யூஸ் பண்றோம்? உலகத்திலேயே அதிகமாக மூளையை யூஸ் பண்ண ஒரே சயின்டிஸ்ட் இருக்கிறார், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்னு பேர். அவர் தன்னுடைய மூளையில 12% யூஸ் பண்ணியிருக்கிறாராமா. அவர் தான் அதிகமாக யூஸ் பண்ணவர். நாமெல்லாம் 6லேருந்து 10%க்குள்ள தான், 6 தான் அதிகம். கொஞ்சம் சயின்டிஸ்ட் எல்லாம் 6லேருந்து 8, 9 அப்படின்னு யூஸ் பண்றாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் 12% யூஸ் பண்ணது. ஒரு சிலர்லாம் யூஸ் பண்றதே இல்லை, புதுசாக வச்சிருக்கான், பல பல பலன்னு இருக்கு, அவனை விட்டுருவோம், சரியா? அப்போ இந்த மூளையை நம்ம 12% யூஸ் பண்றோம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நம்ம ஒரு 6%. இப்போ கவனிங்க, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க. பைபிள் படிச்சிருக்கீங்களா? சீக்கிரம் சொல்லுங்க, டைம் இல்லை. படிச்சிருக்கீங்களா? ஒரு தடவையாவது ஃபுல்லாக படிச்சிட்டீங்களா? எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க ஃபுல்லாக பைபிள்? நல்லா கை தூக்குங்க. ஓகே, முழு பைபிள் ஞாபகத்தில் இருக்கா? என்ன பைபிள் ஞாபகத்தில் இல்லைன்ட்டீங்க? இல்லையா? சரி, 119ஆம் சங்கீதம் மட்டுமா ஞாபகத்தில் இருக்குதா? முழுசா ஒரு அதிகாரம் இல்லையா? அப்ப என்ன பட்சம்?
படித்தோம், எதுவுமே நம்ம மைண்டில். சரி, அதை விட்டுருங்க. எவ்வளோ புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம்? ஸ்கூல் புக்கு, பேப்பரு எல்லாம் படிச்சிருக்கோமா? எல்லாம் ஞாபகத்தில் இருக்கா? எதுவுமே இல்லை. ஏதோ 1 2 இருக்குது, அவ்வளோதானே. எவ்வளோ ப்ரோக்ராம் பார்க்குறோம், கிரிக்கெட்டு, சினிமாலாம் அந்த காலத்தில் பார்த்துருக்குறோம், இன்னும் இருக்கும் மைண்டில், கொஞ்சம் பேருக்கு இருக்கும். அப்போ நமக்கு தேவையான கொஞ்சம் விஷயம் மைண்டில் இருக்குது, பெரும்பாலான விஷயம் இல்லை. இது நம்மளை விட பல மடங்கு மூளை சைஸ் உள்ளது. புரியுதா? சாட் ஜிபிடி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தன்னுடைய மூளையை 100% யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ இது உள்ள மட்டும் டேட்டாஸ் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 3 ட்ரில்லியன் டேட்டாஸ் இருக்கு. ஒரு பில்லியன்னா 10 லட்சம், ஒரு மில்லியன்னா 10 லட்சம், ஒரு பில்லியன்னா 100 கோடி, ஒரு ட்ரில்லியன் எங்கேயோ எத்தனையோ கோடி. அந்த மாதிரி 3 கோடி 3 ட்ரில்லியன் இருக்கு இது உள்ள. இப்ப இன்னும் ஏத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட மோட்டிவ் வந்து 30 ட்ரில்லியன் ஏத்தணும் இது உள்ள. அவ்வளோ டேட்டாஸ் இருக்கும். ஆனா நீங்க கேட்டீங்கன்னா அரை செகண்ட்ல பதில் சொல்லும். அரை செகண்ட், ஒரு செகண்ட் கூட எடுக்காது, அரை செகண்ட்ல சொல்லும். ஒருத்தர் சமீபத்தில் ஒன்று கேட்டார், ஒரு கட்டை பேர் சொல்லி, செம்மர கட்டை மாதிரி ஒரு கட்டை பேரை சொல்லி, இந்த கட்டை கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். அது சொல்லுது, இந்த கட்டை உங்க நாட்டில் இல்லை. அவர் கேட்டது இந்த கட்டை கிடைக்குமா, எங்க இருக்கு, இவ்வளவுதான் கேட்டார். அது சொல்லுது, இந்த கட்டை உங்க நாட்டில் இல்லை, இந்த கட்டை எக்ஸஸா இந்த நாட்டில் இருக்கு. ஒரு நாட்டு பேர் சொல்லுது. அந்த நாட்டில் நீங்க இதை வாங்க முடியும், ஆனா நீ வாங்க முடியாது, உங்க நாட்டு சட்டம் அதை வாங்குறதுக்கு இடம் கொடுக்காது. அந்த நாட்டில் நீங்க வாங்கணும்னா இன்னொரு நாட்டோட சிட்டிசனா இருந்தீங்கன்னா அதை வாங்க முடியும். அந்த கட்டையோட விலை இது. கேட்ட கேள்வி என்ன? அந்த கட்டை இருக்கா? இவ்வளோ பதில் சொல்லிட்டு அது கேட்குது, இந்த கட்டையை வாங்குறதுக்கு நான் வேணா இந்த ஆளுடைய அட்ரஸ் உனக்கு கொடுக்கட்டுமா? இவ்வளவும் அதுக்கிட்ட இருக்கு. இப்போ நம்ம ஆட்களுக்கிட்ட இது மாட்டிக்கிச்சு. இல்லைன்னா நான் சொல்கிறேன், நம்ம ஆளுங்க இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. நிறைய ஊழியக்காரங்க இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சனிக்கிழமையானா சாட் ஜிபிடி கிட்ட போயிடுது, நாளைக்கு செய்தி கொடுக்கணும், ஏசாயா 50லேருந்து 3வது வசனத்துலேருந்து ஒரு செய்தி கொடு அப்படின்னா 30 செகண்டில் செய்தி கொடுத்துறோம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறோம், இந்த செய்தி ரொம்ப ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் டீப்பாக கொடு, டீப்பாக கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்த செய்திக்கு ஏற்ற மாதிரி 2 பாட்டு கொடு அப்படின்னா பாட்டு கொடுக்கும். இப்போ இருக்குது, நான் சொல்றது இப்போ இருக்கு.
ஸோ இப்போ இது எப்படி கடவுளாக மாறுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெளிநாடுகளெல்லாம் இந்த மாதிரி இதை கொண்டாந்துட்டான். சில மதங்களில் இதை கொண்டாந்துட்டாங்க. கொண்டாந்து இப்போ எல்லாரும் வந்து இதுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்குறாங்க. என்ன அவங்களோட விண்ணப்பத்தை சொல்கிறாங்க. சொன்ன உடனே இப்போ இது உள்ள என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கவனிங்க, பைபிள், எல்லா பைபிளும் இருக்குது, எல்லா வேர்ஷன், எல்லா பைபிள் வேர்ஷனும் இதில் இருக்கு. குரான் இருக்கு, கன்ஃபியூசியசம், தாவோயிசம், ஹிந்துசம், எல்லா வேதங்களும் இது உள்ள போட்டாச்சு. அத்தனையும் இதுக்குள்ள போட்டாச்சு. போட்டு எந்த மதக்காரங்க வந்து கேட்டாலும் அதுவா ஒரு கருத்து எடுத்து அவங்களுக்கு தேவையான பதிலை 10 செகண்டுக்குள்ள கொடுத்துடுது. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கடவுளை அவங்க பார்த்ததில்லை, பேசினதில்லை, பதில் சொன்னதில்லை. இப்போ அது சொல்ல தொடங்கிருச்சு. இப்போ ஜனங்க வழிபட தொடங்கியாச்சு. ஆனா இதை யாரும் ஆப்ரேட் பண்ணல, அதுவே சுயமா யோசிச்சு என்ன செய்யுது, சொல்லுது. அதற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் 13:15, தானியேல் 11 நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே நிக்குது. இப்ப நிக்குது பாருங்க. இதுக்கு மேல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, வரப்போற அந்தி கிறிஸ்துவோடைய உருவத்துல இதை செஞ்சிடுவாங்க. இதுக்கு மேல தோல் போட்டுருவாங்க. இப்பவும் ஜப்பான்ல உங்க உருவத்துல இந்த மாதிரி ஒண்ணு வேணும்னு கேட்டீங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க, 1 கோடி ரூபாய். ஆனா மினிமம் அது. இன்னும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணா இன்னும் அதிகம் வாங்கணும். இப்ப காட் ரெடியா இருக்குது, வேதத்துல சொன்னபடி எல்லாமே பக்கா. இப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு சர்வாதிகாரி வருவான், உலகம் முழுக்க ஆட்சி பண்ணும்போது அவனுடைய உருவத்தில் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காடை எல்லா இடத்துக்கும் கொண்டு வர போறாங்க. இப்போ வந்துருச்சு, கேரளால டீச்சரா மாத்திட்டாங்க, கேரளா டீச்சர் ஆயிருச்சு. இப்போ ஒவ்வொரு இடமா போகுது. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு மட்டும் சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். கவனிங்க, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது முழுக்க முழுக்க வேதத்துக்கு எதிரானது. இன்னைக்கு நிறைய பேருக்கு அவங்க பிள்ளைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்க வைக்கிறதுல ரொம்ப இஷ்டம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, வர ஃபியூச்சர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான், இதை படித்தாதான் வேலை, இதை படித்தாதான் எதிர்காலம். நல்லா கவனிங்க, எதை படித்தா எதிர்காலம், எதை படித்தா வேலைங்கிறத விட பைபிளுக்கு அகேன்ஸ்டாக இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நியூக்ளியர் தயாரித்தா கூட தான் நல்ல வேலை, நல்லா சம்பாதிக்கலாம். அதுக்காக நியூக்ளியர் குண்டு தயாரிக்கிறதுக்கு பிள்ளையை அனுப்ப முடியுமா? நான் சொல்றது புரியுதா? சில காரியங்கள் இருக்கு. இப்போது ரெண்டாவது எச்சரிப்பு, உங்கள் பிள்ளைகளுடைய ஃபோட்டோஸ், உங்கள் பிள்ளைகளுடைய வீடியோஸ், குறிப்பாக பெண் பிள்ளைகள், அதே மாதிரி மனைவி, இவங்களுடைய ஃபோட்டோஸை சும்மா சோஷியல் மீடியாவில் ஏற்றாதீங்க. என்ன பண்ணுவாங்க, இப்போ உங்கள் பெண் பிள்ளை ஃபோட்டோ ஒன்று கிடச்சிருச்சு, உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தன் இருக்கிறான், உங்கள் பிஸ்னஸுக்கு பிடிக்காதவன் எவனோ ஒருத்தன், உங்கள் பெண் பிள்ளையோட ஃபோட்டோவை எடுத்து என்ன வேணாலும் செய்ய முடியும். இப்ப என்ன வேணாலும் செய்யலாம். முந்திலாம் என்ன பண்ணுவோம்னா தலையை வெட்டி மட்டும் அருவருப்பா மாத்துவான். இப்ப அப்படி இல்லை. உங்க பிள்ளையோட வீடியோவை உங்க பிள்ளை நடக்கிற மாதிரியே என்ன தப்பு செய்யற மாதிரி அருவருப்பா செய்யற மாதிரி எல்லாம் மாற்ற முடியும். ஆனா பேசுறது உங்க பிள்ளையோட குரல்லையே இருக்கும். இப்ப என்னுடைய வாய்ஸு, பாஸ்டருடைய வாய்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கு, எடுத்துக்கலாம். இந்த வாய்ஸை எடுத்துட்டு இது பாருங்க, அதான் அது இங்க இருக்கு பாருங்க, இந்த வாய்ஸை எடுத்துட்டு இப்ப அவர் பேசுற மாதிரியே சினிமா பாட்டு பாட வைக்க முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்போ பாஸ்டர் வாய்ஸை எடுத்துக்கிட்டு ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணிட்டு இந்த வாய்ஸை வச்சுக்கிட்டு சினிமா பாட்டு பாட வைக்க முடியும். நீங்க பாப்பீங்க, பாடிட்டு வர்றது யாரா இருக்கும் தெரியுமா? பாஸ்டரே பாடிட்டு வருவார். என்ன பாஸ்டர் சினிமா பாட்டு பாடுறாரு? ஏன்? அவர் கொஞ்ச காலம் இயேசுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். அந்த பாட்டு ஆன்லைன்ல இருக்கு. அந்த வீடியோவை எடுத்துப்பான். அந்த இமேஜை கொடுத்தா இப்போ ரீசெண்டாக இந்த 26ஆம் தேதி ஜனவரி 26 ஜனகண மனகதி பாட்டை போட்டாங்க. அந்த நேஷனல் ஆந்தம் பாடினது யார் தெரியுமா? காந்தி, நேரு, அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் எல்லாம் வந்துச்சா? அவங்களே நின்று பாடுறாங்க, வாய் அசையுது, ஜனகண மனனே பாடுறாங்க. இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக ஒரு செத்து போன சினிமா பின்னணி பாடகர் அவர் குரலை மட்டும் எடுத்துட்டு புது பாட்டு அந்த குரலை வச்சு பாட வச்சிருக்கிறாங்க. செத்து போன ஒரு ஆளு இப்போ உயிரோடு கூட வர வச்சு அவரை மாதிரியே படம் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. இப்போ இனிமேட்டு உங்களை மாதிரியே எல்லாமே வரும். ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு வேலை. தயவு செய்து இந்த பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்றேன், குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சொல்றேன், இந்த சும்மாவாது செல்ஃபி எடுத்து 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 இந்த இதில் ஏத்துறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது, ஃபேஸ்புக்கில் ஏத்துறது, ட்விட்டரில் ஏத்துறது முதல்ல நிறுத்துங்க. உங்க குடும்பத்தினுடைய மானம் மரியாதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான். உங்களுக்கு அது பெருசு இல்லை அப்படின்னு பட்ட பிறகு அவஸ்தைப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. தேவையானதுக்கு மட்டும் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு யூஸ். முந்தி நம்ம ஃபோட்டோ எடுப்போம், காப்பி போடுவோம், வீட்டில் ஆல்பத்தில் வச்சுப்போம், அது நம்மகிட்டே இருக்கும். இப்போ அப்படி இல்லை, எடுத்து ஏற்றிக்கிட்டே இருக்கிய. ஒரு நாளைக்கு 20-100 ஃபோட்டோ, தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து படுக்க போகிற வரைக்கும் எழுந்திரிச்சிட்டேன், பல்லு விளக்கிக்கிட்டு இருக்க, வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். இது யாருக்கு போடுறிய, எதுக்கு போடுறிய? யார் உங்களை கேட்டா? உங்க முத்து போல பல்ல வளர்க்குறத எவன் கேட்டான்? ஸ்டேட்டஸ்ல போடுறான். அன்னைக்கு யாரோ ஒருத்தர் ஸ்டேட்டஸ்ல போட்டிருக்காரு, நாங்கள் குடும்பமாய் கிளம்பி கொடைக்கானல் போகிறோம். இது யாருக்கு போட்டாரு? அந்த ஊர்ல இருக்கிற திருடனுக்கு போட்டிருக்கிறார். நாங்கள் ஃபேமிலியா கிளம்பிட்டோம், வீடு காலியாக தான் இருக்குது, நீங்க வேணா வந்துட்டு போங்க.
எதை எதை மீடியாவில் வைக்கணும், எதை எதை சோஷியல் மீடியா, அதாவது செல்போன் மாதிரி நல்ல ஒரு கன்வீனியன்டான இன்ஸ்ட்ருமெண்ட் உலகத்தில் ஒன்று கிடையாது. ஆனால் இதை மாதிரி டேஞ்சரஸான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் உலகத்தில் கிடையாது. இதை சரியாக யூஸ் பண்ணிட்டு கீழே வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இது தேவையில்லாமல் உள்ள போனிய தொலைஞ்சிய நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் சொன்ன கடைசி காலத்தினுடைய கடைசி நிமிஷத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். எப்போ வேணாலும் ஆண்டவர் சொன்ன நினையாத நாளிகையில் மனுஷகுமாரன் வருவார் என்கிற அந்த வசனமும் நிறைவேறும். நீங்க விழித்திருந்தாதான் இந்த வருகையில போக முடியும். ஏன்னா இன்னைக்கு நோவா காலத்து மாதிரி தான் நீங்க இருக்கீங்க. புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் எடுத்து வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் என்ன செஞ்சாங்க? உணராதிருந்தார்கள். நீங்க சாப்பிடுங்க, வேணான்னு சொல்லலை. புசி குடிங்க, நல்ல என்ன சொல்ற குடிங்கன்னா அந்த குடிங்க இல்லை, தண்ணி குடிங்க. இந்த வெயில் காலத்துல நல்லா தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, வேணான்னு சொல்லலை. வீட்டுக்கு தேவையானது செய்யுங்க. ஆனா சிலர் இது எதுவுமே அவன் மைண்ட்ல இருக்காது. காலைல ஏந்திரிச்சா பிஸ்னஸ், படுக்க போற வரைக்கும் பிஸ்னஸ், நடுவில் பசங்களுக்கு சொத்து சேர்க்கணும், பேர பிள்ளை வரைக்கும் சேர்த்து வைக்கணும். வருகையில போறது தேவனை பார்க்கணும், போகணும், வரணும், எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடணும். கொஞ்சம் கூட ஏற மாட்டேங்குது. உங்களுக்கு எச்சரிப்பு தான் கொடுக்கப்படுது. பரலோக ராஜ்யம் கெஞ்சி கூட்டு போற இடம் இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஏதோ பரலோக ராஜ்யம் ஆளே இல்லை, தயவு செஞ்சு வந்துருங்கன்னு கூப்பிடுற இடம் கிடையாது. பரலோக ராஜ்யம் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணக்கூடிய தேவன் இருக்கிற இடம். பிடித்து கொண்டால் உங்களுக்கு நல்லது. ஒரே வாய்ப்பு, ஒரே சான்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய காரியங்கள் பூமியில் நடக்க போகுது. அவைகளுக்கு தப்பி மனுஷன் குமாரனுக்கு முன்பாக நிற்கும்படி கர்த்தர் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போறார். நம்ம போன வருஷம் வந்து சொன்னதை விட இந்த வருஷம் இன்னும் அதிகமான காரியங்கள் நடந்துருச்சு. எங்க இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் இன்னைக்கு பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. உலகம் முழுக்க காரியங்கள் நடக்குது. போன வருஷம் சொன்னதுல பாதி நடந்துருச்சு. ப்ராஃபஸி சொல்லலை, ஆண்டவர் சொன்னது நடந்துருச்சு. இந்த வருஷம் இன்னும் மோசமாக போகும். கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. வெகு சீக்கிரத்தில் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.